உங்களோட சம்பந்தமா எலெக்ஷன்ல காய்ச்சிருக்கு, டிசிசி மீட்டிங்ல காய்ச்சிருக்கு. கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார், அடுத்த டிசிசி மீட்டிங்ல வேலையில்லா பட்டதாரிகள் 3000 பேர் இருக்கிறீங்க நினைக்கிறேன். 3000 பேர் சம்பந்தமான இப்போ நாங்கள் அடுத்த 2025ஆம் ஆண்டுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதுவோம் தானே, அதில் உங்களை உள்வாங்கிறதுக்கும் மற்றது அதில் எழுதப்படுற ப்ரொஜெக்டுகள் எல்லாத்துக்குமே உங்கள் சார்பாக எழுதுறதுக்கும் நான் அதை முன்மொழிஞ்சிருக்கிறேன். எங்களோட கௌரவ அமைச்சர் வந்து ஓமன் சொல்லியிருக்காரு. நீங்கள் உங்கள் தலைவர் செக்ரட்டரியும் ஒரு ஆள் ஒரு நாளைக்கு என்னோட வந்து கதைங்கோ, உங்களோட பிரச்சனையை நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைப்போம். இங்கே கதைச்சு பெரிய யோசனை இல்லை தானே. டிசிசி மீட்டிங்கில் கதைக்கிறதால உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. ஆனால் அனுர அரசாங்கம் இப்போ எடுத்த வீட்டுக்கு படாரம் உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. அப்போ நாங்கள் வேறு ஏதாவது ப்ரொஜெக்டுகளை தொடங்கி 3000 பேருக்கு மேலே வேலை கொடுக்கறத பற்றி யோசிப்போம். நெடுக நடுக அரசாங்கம் உங்களுக்கு வேலை தர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை தராது. அப்படி
42 வயசுலேயே இருக்கிறாங்க.
ஆ, என்ன
எங்களால ஏழாது. நாங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது சார். நாங்கள் ஹஸ்பண்ட் ஆகிறத பொறுப்பை கொடுத்துட்டு நான் என்ன தனிப்பட்ட இருக்குது வயசு போன அம்மாக்கள் நான் விட்டுட்டு இந்த தொண்டு எனக்கு இயலாம இருக்கு. இப்படி போய் கொண்டிருந்தா
என்னண்டா அம்மா?
மேக்ஸிமம் நீங்க இப்ப 3500 பேருன்னு சொல்றீங்களே, அப்படி சார் 3500 பேருக்கு நீங்க ஒரே கொடுத்தீங்க, பிள்ளைகள் பத்து இருக்குது. அப்ப அவளை டோட்டலா நீங்க என்ன சார் ஒரே
நான் அரசாங்கம் இல்லை தானே, உங்களுக்கு ஒன்று வடிவா விளங்கணும் வேண்டாம். நான் அரசாங்கமோ அரசாங்கம் சார்பான எம்பியோ இல்லை. இல்லை, இப்ப நான் பார்க்குறேன் என்னண்டா, இல்லை இல்லை, அது உங்கள் சார்பாக கதைக்க வேண்டிய அரசாங்க எம்பி தான். நான் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு யாருக்கு தெரியும் வடிவா கிளியராக சொல்லி விட்டேன். உங்களுடைய சொன்னேன், உங்கள் அரசாங்க எம்பிமார் மூன்று பேருடைய கதைங்கோ அமைச்சருடைய கதைங்கோன்னு உங்களுக்கு சொன்னேன். கதைத்த நீங்களோ? சரி, நீங்கள் அதுக்கு எழுத்து மூலம் கொடுத்த நீங்களோ பேர் போட்டு கொடுத்த நீங்கள். ரைட். அந்த கடிதத்தையும் அடுத்த கடிதம் எனக்கு எழுதிட்டாங்க. நான் உங்களுக்கு பிரைவேட் நர்சன் போடலாம். 17ஆம் தேதி, இன்றைக்கு 13 அல்ல, 17ஆம் தேதி பொதுமக்கள் பிரச்சனை சொல்லி ஒன்று இப்போ ஏற்கனவே வைத்தியசாலையில் 170 ஆக்களை வந்து எங்கள் வேலை கொடுத்து நிப்பாட்டி குழப்பம் செய்திருக்கணும். அது சம்பந்தமான இது நான் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு போகிறேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட இவ்வளோ பேரும் எனக்கு அந்த வேலை நீங்களா என்னோட உங்கள் நம்பரை சேவ் பண்ணிருக்கு. உங்களோட கம்ப்ளைண்ட் ஒன்று எழுதி ஃபுல்லாக வடிவா எழுதி நான் உங்களுக்கு ஒரு ஃபோம் ஒன்று கிரியேட் பண்ணி தரேன். அதில் முழு பேரும் தனித்தனியாக சைன் பண்ணி ஒரு 50 ரூபா முத்திரை ஒட்டி அபிடவிட் சைன் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு தாங்கும். அது நான் 17ஆம் தேதி ஒழுங்கு பிரச்சனை நான் முதலாவதாக கதைக்கலாம். 17ஆம் தேதி அதை கதைக்க வேணுமா இருந்தால் இப்போ ஒன்று விஷயத்தை வடிவமைப்பு கொள்ளும்போது நாங்கள் போராடுறால எதையுமே கிடைக்காது. சரிதான், நாங்கள் எங்கள்கிட்ட டைமை வேஸ்ட் பண்ணுறது நீங்கள் வந்து கத்துறாலும் ஒரு அரசாங்கமே உங்களை இது திரும்பி பார்க்காது. திரும்பி பார்த்தாலும் அதை கொடுக்குற அளவுக்குரிய மூளை உள்ள அரசாங்கம் இது வரைக்கும் இலங்கையில் உருவாகுது. ஒரு நாளுமே நாங்கள் அடுத்தடுத்த ஆட்கள் அடுத்தடுத்த வச்சு என்ன இப்போ இங்கே இந்த நாட்டில் அடுத்ததாக வேலை செய்கிறது டாக்டர்ஸுக்கு மட்டும்தான். அதே மாதிரி ஒரு 10 வருஷம் கழிச்சு டாக்டர்ஸுக்கு வேலை கிடைக்குமோன்னு தெரியாது. உங்கள்கிட்ட பிரச்சனையில் இப்போ வளர்ந்த எல்லா அரசியல்வாதிகளில் தம்பி ஒரு ஆளோட வந்து கதைச்சவர் எலெக்ஷனுக்கு முன்னா. அப்போ நான் சொன்னேன், இப்போ கதைச்சா நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஓட் கேட்குறது யாரோட யாரோட எனக்கு யாரோட உங்களோட நான் ஓட் கேட்கறதுக்காண்டி கேட்பேன். ஓட் முடிய நான் வெளில வந்து கதை சொல்லி சொன்னானோ இல்லையா போனது. நீ வந்து உங்களோட ஆக்களோட ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு நான் கதைப்பேன், நான் கதைப்பேன்.
42 வயசுல இருக்கிறாங்களே.
ஓ ஓ அப்போ அம்மா என்னண்டா, ஓ எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
மற்ற வேகன்சியும் இருக்குதானே ஸ்கூல்ல?
என்னென்றால்
2020ல இருந்து இந்த
என்னண்டா அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன். இந்த ஃபுல் வீடியோ நீங்க லைவ் எல்லாம் எடுத்து பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு டிசிசி மீட்டிங்ல முழுக்க நான் அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன். உங்களோட விஷயமா கதைச்ச ஒரே ஒரு எம்பி நான் மட்டும்தான். நீங்கள் எனக்கு வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கணுமெண்டா நீங்கள் எழுத்து மூலம் தரணும். இப்படித்தான் சாவகச்சேரியிலையும் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு நான் வழக்கு போய் 19 நாள் ஜெயிலில் இருக்கையில சாட்சி சொல்லும் போது ஒருத்தருமே வரையில. இப்போ உங்களோட பிரச்சனையை நாளைக்கு நீங்கள் கையால் உங்களோட கையால் எழுதித்தாங்க முழு பிரச்சனை.
நாங்க சாட்சி வருவோம் சார்.
சரிதானே? முழுக்க எழுதித்தாங்க. அது ஒரு கம்ப்ளைண்டா ஒரு 4 பேரை சைன் பண்ணி பிறகு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி தரேன். 17ஆம் தேதி விடிய காலமும் 9 மணிக்கு நான் அவசர பிரச்சனையை இதை நான் பார்லிமெண்ட்டில் கொண்டே கதைக்கிறேன். அதுக்கு நீங்கள் உங்களோட கைப்பட எழுதித்தாங்க. உங்களோட நம்பரில் கிடக்கு. இப்போ இதை வந்து டைம் வேஸ்ட் ஆகுங்க. இதை நின்று வேஸ்ட் ஆகிறதால உங்களோட குரலும் வேஸ்ட் ஆகும். மற்றது உங்களுக்கு தேவையில்லாமல் போலீஸாரோட முரண்பட வேண்டி வரும். உங்களை வீடியோ எடுத்தாங்க பொம்பளை பிள்ளைகள் நினைக்கிறீங்களா ஒரு தேவையில்லாத பிரச்சனை வரும். உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன். நான் முதலே சொன்னா நான் வெல்லுவேன் கதைப்பேன் சொன்னானோ இல்லையோ? அப்ப நான் இதை சொன்னவர் இல்லை வேற வேற கட்சி என்ற பேர் சொல்லி அந்த கட்சிகளுக்கு தான் சப்போர்ட் பண்றேன். நான் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவையில்லை, நான் வெல்லுவேன், வெல்லாபுரம் வந்து கதை சொன்னானோ இல்லையோ? எனக்கு இப்போ அரசியல் இல்லை. அது என்னோட 5 வருஷம் தான் அரசியல் செய்வேன். எனக்கு நான் ஒரு ஃபோன் மட்டும் கிரியேட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். அது உங்களோட குரூப் இருக்கும் இல்லை, குரூப்ல போடும். 3000 பேர்னா 3000 பேரை சைன் பண்ணணும். அதில் 300 பேர் மட்டும் சைன் பண்ணுறது பெரிய யோசனை இல்லை. அந்த அவ்வளோத்தையும் எனக்கு பிரிண்ட் பண்ணி போட்டு சைன் பண்ணி போட்டு 50 ரூபா முத்திரை ஒட்டி ஒரு ஜேபியில் சைன் பண்ணுங்க, அல்லது கௌசல்யா எங்களோட லோயர் சைன் பண்ணுவாங்க உங்களுக்கு. அதில் நீங்கள் 50 ரூபாய் வேஸ்ட் ஆகுது. ஒரு சாமானிய 500 ரூபா நீங்கள் செலவழிக்க தேவையில்லை. நாங்களே அதை சைன் பண்ணுறோம் உங்களுக்கு முன்னால் வச்சு. நீங்கள் எனக்கு அந்த கம்ப்ளைண்ட்ல திங்கட்கிழமை தருவீங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமை காலம் பாராளுமன்றம் காய்க்கப்படும். சரியா? அப்படி வசதி.
சரி, சந்தோஷம் சார். இன்றைக்கு எங்களை சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா தொடர் போராட்டம் பண்ணினாங்க.
அப்போ ஒன்று விஷயம் சொல்றேன், போராட்டம் செய்யாது.
இப்ப நாங்க
ஏனென்றால் போராட்டம் செய்யறதால கேட்கிற அளவுக்கு எங்கண்ட எந்த அரசாங்கமும் இல்லை. அது சில விஷயங்களை சில விதமா தான் கொண்டே பாராளுமன்றத்தில் கயக்கணும். நாங்கள் இதில் நின்று கத்துறதாலேயோ இல்லாட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யறதாலேயோ ஒரு கவன ஈர்ப்பா இருக்கும். ஒரு யூடியூப்ல 4 பேரும் ஒரு மீடியாவில் பேரும் வேலையில்லா பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் செய்து பேரும் உங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காது. ராசா நான் பார்த்துருக்கேன், இந்த கிரீன் கிளாஸ்ல தான் 10,000 8,000க்கெல்லாம் இப்போ கிராஜுவேட்ஸ் வேலை செய்கிறாங்க. எனக்கு தெரிய இப்போ அண்டர் கிராஜுவேட்ஸாக இருக்கிறவங்க காமர்ஸ் ஃபேக்கல்ட்டியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபெயில் அடிக்கிறாங்க. எனக்கு தெரியும், எனக்கு അതിൻ്റെ வழி தெரியும். 2006ஆம் ஆண்டு ஏ லெவல் மெடிசன் கிடைக்கும்னு தெரிஞ்சும் நான் போய் செலிங்கோ இன்சூரன்ஸில் போய் என்னென்னு சொல்கிறேன் அந்த இது எடுத்து கொடுப்பாங்க. ஓ பாலிசியா நான் வேலை நான் வேணுமெண்டா ரெண்டு செலிங்கோவில் போய் பேர் நான் டாக்டரா எனக்கு கிடைக்குமென்னு தெரிஞ்சுமாடா 6 மாதம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு போய் வேலை நான் 2006ல நானாவே உழைச்சி 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் உழைச்சினேன்.
Policy
நாங்கள் வெளிநாட்டு ப்ராஜெக்டுகள் வரைக்கும் போய் உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். அது நான் போடுற ப்ராஜெக்டுகள் வெளிநாட்டுக்கார செய்யல. நான் கணக்கு கிளப்ஸ்கள் போடுறேன், பார்ட்டி கிளப் இல்லை, ஸ்போர்ட்ஸ் கிளப்புகள் போடுறேன். அப்போ அந்த கிளப்புகளில் உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு 50,000 ஆறு பேமெண்ட் என்னால் தரையிலும் 50,000 to 70,000 என்னால் பேமெண்ட் தரையிலும். பட் நீங்கள் உங்களோட கிராஜுவேட்ஸ் இருக்கிறீங்க கண பேர், உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட கையால் எழுதித்தாங்கோ. இது வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். போலீஸால முரண்டு படுவாங்க, உங்களோட கதைப்பாங்க, வீடியோவில் வர தேவை வரணும் தேவையில்லை. சுமூகமாக போகும்.
sir, Monday என்ன
எனக்கு திங்கட்கிழமை அப்போ ஏனென்றால் நான் திங்கட்கிழமை காலமே இங்கே திருப்பி வருவேன். செவ்வாய்க்கிழமை காலமே நான் பார்லிமெண்ட்டுக்கு போகணும். நான் தான் டிரைவர், நான் தான் கட்சி தலைவர், நான் தான் செயலாளர், எல்லாமே நான் தான். சரிதான், எந்த தொண்டரும் நான் தான், செயலாளர் எல்லாம் நான் தான், இந்த கட்சிக்கு எல்லாமே நான் தான். பாராளுமன்றத்தில் 12 தலைவர்கள் உறுப்பு இருக்கிற இடத்துல நான் தான் இருக்கிறேன். நான் தொண்டரன் நான் தான். அதாவது எனக்கு இந்த கட்சி இல்லை. அப்போ இது வந்து நான் கட்சியை ஆரம்பிச்சு செய்ய வேண்டிய அரசியல் இல்லை. சனத்துக்காண்டி அந்த படிச்சு தான் நான் பாராளுமன்றம். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் கழிச்சு அது சம்பந்தமான வேலைவாய்ப்பு அமைச்சரிட கொண்டு ஒழுங்கு பிரச்சனையா போட்டு இது ஸ்பெஷல் அட்ஜர்ன்மெண்ட் சொல்றது, அது பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் ஸ்பெஷல் அட்ஜர்ன்மெண்ட் சொல்றது. அது திங்கட்கிழமை நான் செவ்வாய்க்கிழமை நான் ஏற்கனவே போடுறேன். இந்த 170 இந்த இதைக்காண்டி யாருக்காண்டி எங்களோட நோயாளர்களுக்காண்டி, நோயாளர் பராமரிப்பு அந்த தொண்டர் உத்தியோகர்களுக்காண்டி போடுறேன். ஸோ அதோட சேர்த்து இதையும் போடுறேன், ரெண்டு விஷயத்தையும் போடுறேன். நீங்கள் எனக்கு சைன் பண்ணி டாக்குமெண்ட்டை தந்தீங்கன்னா காணும். உங்களோட குரூப்பில் போடுங்க. நான் உங்கள் நம்பரில் அடக்கு உங்களுக்கு நான் இதை கிரியேட் பண்ணல போட்டு இந்த இரவுக்குள்ள நான் ஒரு பிடிஎஃப் போட்டு அனுப்புகிறேன். பிரிண்ட் பண்ணி போட்டு அது எல்லாம் ஒரே தான். உங்களுக்கு எப்போ கிராஜுவேட் பண்ணீங்க, எந்த யூனிவர்சிட்டி, ஃபுல் டீட்டெயில் வந்து இருக்கும். எந்த யூனிவர்சிட்டி எப்போ கிராஜுவேட் பண்ணீங்க, உங்களோட ஃபேமிலி இருக்கா, எத்தனை பேர் உங்களை தங்கி இருக்கிறேன், ஃபுல் டீட்டெயிலும் இருக்கும். அவ்வளோத்தையும் போட்டு எனக்கு தாங்க, நான் அதை அனலைஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு இந்த அடியாட்கள், இந்த அரசியல்வாதிகள், இந்த அடியாட்களுக்குள்ள வளமை வேலை கொடுக்குறது, இந்த யாழ் கனவு பால் அதெல்லாம் டிசிசி மேட்டில் காய்ச்சிருக்காரு. அப்படி செய்யலாது. அடுத்த முறை ஒரு கனவும் பாழாது. அடுத்த முறை நீங்க ப்ரொஜெக்ட் எடுக்கிறதாலும் எங்களை காட்டி கொடுத்தா ஓமன் சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே நடந்த ப்ரொஜெக்ட் எடுத்த கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு முக்கியமான ஆட்களை வெளியே நான் உங்களோட விஷயம் பாராளுமன்றத்தில் 17ஆம் தேதி.
அதான் இப்ப எங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒருவன் கதைக்கலைன்றக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு
ஆனா நீ எப்படி எனக்கு போட் போட்டுருக்க மாட்டேன், எனக்கு 100 தெரியும். எனக்கு அது பிரச்சனையே இல்லை. இல்லை இல்லை, எனக்கு போட் போட்ட முழுக்க 7 இழப்பு சரிதானே. ஆனா நான் உங்களோட விஷயத்தை கேட்கிறேன். எனக்கு தெரியும், ஒரு இன்கம் இல்லாம இருக்கிற வரி எனக்கு தெரியும். ஏன்னா நான் கூட கிட்டத்தட்ட 10 வருஷம் மெடிசன் படிச்சிருக்கேன். அரசாங்கம் போல விட்டதால 2 வருஷம் வழக்கு போட்டு டென்டல்ல இருந்து மெடிசன் வந்து அப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கேன். அதை விட நானும் மாங்காய் கொண்டே அடிச்சு கொண்டே ஸ்கூல்ல கொண்டே பாஸ் பண்ணிட்டு திருப்பி வந்தால் தான் நான் வந்து நேரப்படியே பராக்கு சரிதான். எனக்கு உங்களோட வழி தெரியும், எழுதித்தாங்க நான் பாராளுமன்றம்.
பிரைவேட்ல எங்களுக்கு வேலை கிடைக்காது. ஏன்னு சொன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி எங்களை மாட்ட போறாங்க. ஏன்னா நான் யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது சார். இன்னொரு வழியால சொன்னாங்க, நீங்க சுயதொழில் கொண்டு வாங்க, உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை வச்சு எந்த
இல்ல, ஆனால் ஒரு விஷயத்துல விளங்கணும், நான் டாக்டரா இருந்தோட இந்த மாத வருமானம் நான் அதை சொல்ல விரும்பல. சாதாரண ஒரு பெரிய சர்ஜன் மாத வருமானம் நான் எடுத்து கொண்டு நான் வீட்டில் தான் இருந்தேன். அப்படியான கணக்கு திட்டங்கள் இருக்கு. உங்களுக்கு அது தெரியுமோ தெரியாது. இதுல சில பேர் இபே, எட்ஸி, பேபல் எல்லாம் கொஞ்சம் யாராவது தெரியுமா உங்களுக்கு? ரைட், உங்களுக்கு அது தெரியாது. என்னடா இது இப்போ நாங்கள் பேக்வேர்டாக நிற்கிறோம். தெற்கில் இருக்கிற சாதாரணமான படியெல்லாம் 4-5 லட்சம் உழைக்கிறாங்க. அது வந்து எட்ஸி, இபி எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? எட்ஸி தெரியுமா? எட்ஸி என்ற ஒரு ஹேண்ட்மேட் ஒர்க் பண்ணுறது. ரைட், நான் அதுக்குரிய ப்ராஜெக்ட் வச்சிருக்கிறேன். இப்போ நான் ஒரு முக்கன்ல தானே சும்மா போய் உங்களுக்கு சொல்றதுக்கு அதுக்குரிய ப்ராஜெக்டே செய்கிறேன். அதில் நீங்கள் வாங்குவோம், நீங்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையுமே செய்வேன். நாங்கள் வெளிநாடு இருக்கிறவங்கள்ட்ட கனவோட கதைச்சிருக்கிறோம். இங்கே இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குரிய எல்லா விஷயமும் காட்டியிருக்கிறேன். சொந்தமாக ஒரு வீட்டு தொழில் ஸ்ரீலங்காவில் வாழ்கிறேன் என்றால் சொந்த தொழிலும் வீடு தொழில் இல்லாமல் வாழலாம். இந்த டாக்டர் சம்பளம் வந்து 1,54,000 ரூபா. லோன் கட்டுற வந்து 1,30,000 ரூபா காருக்கு. மிச்சம் 20,000 ரூபா வாழலுமா? இல்லை. ஆனால் நான் அதை விட எக்ஸ்ட்ராவாக 10 லட்சம் வருமானம் பெறக்கூடிய ஒரு தொழில் வந்து நான் எனக்கு ஒருத்தருக்கு தெரியாமல் நான் வச்சிருக்கேன். ஸோ அதை நான் இப்போ பப்ளிக் கொடுக்குறேன். நான் அதை உங்களுக்கு எல்லாருக்குமே தாரேன். அது சம்பந்தமாக ப்ரைவசியில் வெளியிட்டேன். சரி, அடுத்த அரசியல் அப்படி ஓடிட்டு அதை செய்கிறோம். நான் அதை சொல்லிடுறேன்.